அனைவருக்கும் அந்தி மாலை வணக்கங்கள். சமீபத்தில் வந்த அட்சய திருதியை விளம்பரத்தை கண்டு வடிக்கப்பட்ட கவிதை. அடுத்த வேளை சொத்துக்கே வக்கில்லை, அட்சய திருதியை விளம்பரம் ஒரு கேடு. பாடம் படித்து முடித்த மகனுக்கு பட்டமளிப்புக்கு வழியில்லை, பாடம் படித்து முடித்த மகனுக்கு பட்டமளிப்புக்கு வழியில்லை, பட்டதாரி அவனுக்கு தகுந்த வேலையில்லை. அவனுக்காய் பாடம் படிக்கப் போன என் நகைகளும் வீடு திரும்பவில்லை. கிராமுக்கு இவ்வளவு குறைவு. சராமாரியாக சவரனுக்கு விலையேற்றிய பிறகு கிராமுக்கு எவ்வளவு குறைத்தால் என்ன? கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லை. செய்தித்தாள்களின் முதல் பக்க விளம்பரங்கள். 1 ரூபாய்க்கு குளிர்சாதனம், வாயை பிளக்கும் வாடிக்கையாளர்கள். தவணை பணம் அவன் தகப்பனா செலுத்துவான். 1 ரூபாய்க்கு குளிர்சாதனம், வாயை பிளக்கும் வாடிக்கையாளர்கள். தவணை பணம் அவன் தகப்பனா செலுத்துவான். ஆசை தீயை மூட்டிவிட்டு ஆடம்பரத்தை பூட்டிவிட்டு ஆடும் பம்பரமாக ஆடவிட்டு வேடிக்கை பார்க்கிறது நடுத்தரத்தை. ஆசை தீயை மூட்டிவிட்டு ஆடும் ஆடம்பரத்தை பூட்டிவிட்டு ஆடும் பம்பரமாக ஆடவிட்டு வேடிக்கை பார்க்கிறது நடுத்தரத்தை. நடுக்கூடத்தை நாசமாக்க வேண்டியே தொலைக்காட்சி பெட்டிகள். நல்ல குடும்பத்தை நலிவடை செய்யவே நாளும் விளம்பரங்கள். ஒன்று வாங்கினா ஒன்று இலவசம், கடன் வாங்கினா வட்டி இலவசம். தள்ளுபடி விலையில் எல்லாம் நல்லபடியாக எவனும் வாழக்கூடாது. ஒன்று வாங்கினா ஒன்று இலவசம், கடன் வாங்கினா வட்டி இலவசம், தள்ளுபடி விலையில் எல்லாம் நல்லபடியாக எவனும் வாழக்கூடாது. விபச்சாரியை விட கேவலமாக விளம்பரங்கள் முந்தி விரிக்கிறது, சந்தி சிரிக்கிறது. விபச்சாரியை விட கேவலமாக விளம்பரங்கள் முந்தி விரிக்கிறது, சந்தி சிரிக்கிறது. ஆசையின் ஆதிக்கத்திலிருந்து மக்களை காக்க மடைமாற்றி மக்களை காக்க வேண்டிய அரசு. ஆசையின் ஆதிக்கத்திலிருந்து மடைமாற்றி மக்களை காக்க வேண்டிய அரசு கூட்டி கொடுத்து துணை போகிறது வரி என்னும் பெயரில் வாரி சுருட்டவே. கூட்டி கொடுத்து துணை போகிறது வரி என்னும் பெயரில் வாரி சுருட்டவே. போலி நகையாயினும் பொலிவாய் மிளிர வேண்டும், இரவல் நகையாயினும் எடுப்பாய் தெரிய வேண்டும். போலி நகையாயினும் பொலிவாய் மிளிர வேண்டும், இரவல் நகையாயினும் எடுப்பாய் தெரிய வேண்டும். மோசம் போக முதல் காரணம் மோகம் மட்டுமே. மோசம் போக முதல் காரணம் மோகம் மட்டுமே. தங்க நகை விற்பவனுக்கு வெள்ளி மீது மோகம், தங்க நகை விற்பவனுக்கு வெள்ளி மீது மோகம். வெளிரி போன நமக்கோ தங்கத்தின் மீது தாகம், வெளிரி போன நமக்கோ தங்கத்தின் மீது தாகம். தங்கத்தின் மீதான தாக்கம் தான் குற்றவாளிகளின் ஆக்கம், தங்கத்தின் மீதான தாக்கம்தான் குற்றவாளிகளின் ஆக்கம். விலையேற்றத்தை எதிர்த்து போராட வீதியில் இறங்க வேண்டாம், விழிப்புணர்வோடு புறந்தள்ளி பாருங்கள். விலை ஏற்றத்தை எதிர்த்து போராட வீதியிலே இறங்க வேண்டாம், விழிப்புணர்வோடு புறந்தள்ளி பாருங்கள். நிராகரித்தலும் நம்மை நிலைப்படுத்திக் கொள்ள சரியான தீர்வு, நிச்சயம் செய்வீர்கள் தேர்வு. நிராகரித்தலும் நம்மை நாம் நிலைப்படுத்திக் கொள்ள சரியான தீர்வு, நிச்சயம் செய்வீர்கள் நீங்களும் தேர்வு. நன்றி, வணக்கம்.